அபிராமி அந்தாதி பாடல். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கன் மால்திருதங்கச்சியே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மதவெங்கட்கரி உரிபோர்த்த செஞ்சேவகன்மை அடைய கொங்கை குறும்பை குறுக்கிட்ட நாயகி கோகணச் செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கட்கரி உரிபோர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகணச் செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் உண்டிற் கொட்டும் தற்குறைக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடி வீணருக்கே வீணே பணிகரர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு போனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேனேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன். இருநிலமும் திசை நான்கும் ககனமுமே ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமன் அங்கமும் தகனமும் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முகந்தான் இருமூன்று என் தோன்றிய முதல்வீன் மகனும் உண்டாத இதன்றோ வல்லினி செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்று இலேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லபமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரங்களே. நின் திருநாமம் சோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றின் நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் உருகு சுவை ஒளியூரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே, தனம் இல்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாத மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன், கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாவியில் பண்ணளிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்ணளிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குலபெண்களில் தோன்றி எம்பெருமாட்டிதன் பேரழகே, எம்பெருமாட்டிதன் பேரழகே. அழகு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பாதாம்புயத்தால் பணி மாமதியின் குழவி திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்று நிறை நெஞ்சே இரங்கேல் உனக்கென்ன குறையே, இரங்கேல் உனக்கென்ன குறையே. என் குறை தீர என் குறை தீர நின்றேற்றுகின்றேன், என் குறை தீர நின்றேத்துகின்றேன். இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை. கண் இருதீல் விசம் நீள் விசம்பின் மின்குறை காட்டி மேல் மேலுகின்ற நேரிடை மெல்லிலையாய் தன்குறை தீர என்கோன் சடை மேல் வைத்த தாமரையே, என்கோன் எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே.